அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசியில் இருக்கிறவங்க பொதுவாகவே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. மேசராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே சிங்கம் போல் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே சிம்ம ராசியை தானே சிங்கம் போல் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் நம்ம மேசராசியை சிங்கம் போல் இருப்பீங்க அப்படின்னா இவங்களுடைய பேச்சு செயல் எல்லாமே அப்படி தான் கம்பீரமாக இருக்கும். இவங்களுக்கு பொய் பித்தலாட்டம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். இப்படி பொய் பித்தலாட்டம் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவங்கள வெறுத்து ஒதுக்கி ஓரந்தள்ளி வச்சுருவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்களுக்கு மற்றவங்களை கஷ்டப்படுவதை கண்டால் உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை பெரும்பாலும் இருக்கும். அதே போல் உடன் பழகுபவங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசி பழகிட்டாங்கனாவே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. மேச ராசிக்காரங்க பொதுவாகவே நடுத்தரமான உயரம், கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த நேரான நடை, கனிந்த பார்வை இது எல்லாமே நம்மளுடைய மேசராசிக்காரங்கிட்ட பெரும்பாலும் இருக்கும். பிறரின் பார்வைக்கு வெகுளியானவங்க போல காட்சி தருவாங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க. நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தியும் இவங்களுக்கு நிறைய இருக்கும். பொறுமை என்பதே நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு கிடையாது. டக்குன்னு ஒன்று நினச்சிட்டாங்க அப்படின்னா உடனே அதை செய்து முடிக்கணும் அப்படின்னுங்கிற ஒரு துடிப்பு நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கும். சில சமயம் இந்த நாளையே சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க. டக்குன்னு இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது அதை நான் போய் உடனே செஞ்சுட்டு வந்துடுறேன், அதை ஏன் இழுத்துக்கிட்டு இருப்பானே, ரொம்ப நாள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இழுத்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு போய் செய்வாங்க. அதனால நிறைய பிரச்சனைகளையும் இவங்க சந்திப்பாங்க. மேச ராசியில் பிறந்தவங்க வீரம், கோபம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய கோபம் அப்படிங்கிறது நியாயமான ஒரு கோபமாக இருக்கும். மற்றவர்களை அடக்கி ஆட்சி செய்வதிலையும் அதிகாரம் செய்வதிலையும் ரொம்ப திறமைசாலிகளாக நம்மளுடைய மேசராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. ஒரு வீட்டில் மேசராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா பெரும்பாலும் எல்லா இதுவுமே எல்லா ஒரு வீட்டோட டோட்டல் கண்ட்ரோலுமே மேசராசிக்காரங்க. நிர்வாக திறமை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த நிர்வாக திறமை நம்மளுடைய மேசராசிக்காரங்கிட்ட தானாகவே தேடி போய் அமைந்துடும். அதே மாதிரி இவங்க ரொம்ப திறமைசாலிங்க. ஏதாவது ஒரு வேலையிலையோ தொழிலையோ இருந்தாங்க அப்படின்னா கடுமையாக உழைப்பாங்க. கடுமையாக உழைச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இவங்களுடைய திறமை அப்படிங்கிறது, இந்த தலைமை பதவி அப்படிங்கிறது இவங்களுக்கு தானாகவே வந்து அமைந்துடும். எந்த ஒரு விஷயத்துலையும் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசக்கூடியவங்க. தன்னிடம் அன்பு பாசம் யாராவது காமிச்சாங்க அப்படின்னா எத்தனை துன்பம் வந்தாலும் சரி அவங்களுக்கு உதவி செய்ய இவங்க தயங்கவே மாட்டாங்க. அன்பு பாசம் மட்டும் இவங்கக்கிட்ட காமிச்சிட்டோன்னா போதுங்க, எந்த ஒரு உதவினாலும் டக்குன்னு ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுடைய வாக்கு அப்படிங்கிறது தெய்வ வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அண்ட் கரெக்டாக நடப்பாங்க. இந்த வாக்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு நல்லது தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நடந்துப்பாங்க. அதே மாதிரி தான் சொல்வதே சரி அப்படின்னு நிறைய டைமு இவங்க வாதிடுவாங்க. நீங்களும் மேசராசிக்காரங்களை உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ மேசராசிக்காரங்களை பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவங்களும் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நகைச்சுவை உணர்வு இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கலையில் அதிக நாட்டம் இருக்கும். கலைத்துறையில் எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். ரொம்ப தைரியமானவங்க. எல்லா விஷயத்தையும் சமாளிக்கும் ஆற்றல் நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். கௌரவத்தை ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. கௌரவத்தையும் நேர்மையும் தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு செயல்படக்கூடியங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தான் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு செயல்லையுமே, அதாவது ஏதாவது நான் பார்த்துக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன், இந்த தொழிலை நான் கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பொறுப்பேற்று ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த செயலில் வெற்றி பெறத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியங்க. இவங்களுக்கு கோபம் அதிகம் வராது. அப்படி கோபம் வந்துச்சு அப்படின்னா மன அமைதியை இழந்துருவாங்க. பொதுவாகவே இவங்க மலையும் மலை சார்ந்த இடங்கள்லையும் தான் பெரும்பாலும் நம்மளுடைய மேச ராசிக்காரங்க இருப்பாங்க. அதாவது ஒரு காட்டு பகுதி அல்லது பக்கத்தில் ஏதாவது ஒரு மலை சார்ந்த இடத்துல தான் பெரும்பாலும் நம்மளுடைய மேச ராசிக்காரர்கள் வசிக்கும் இடமா இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால, தெய்வமும் வந்து முருகப்பெருமான் என்பதனால இவங்களுக்கு மலையளவு திறமை அபாரமாக இருக்கும் நம்மளுடைய மேச ராசிக்காரங்க. இவங்க எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே இவங்களுக்கு சாதகமாக தான் அமையும். இவங்களுக்கு அடுத்த வருகின்ற 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது? சமீப காலத்தில் ஜூலை 30ஆம் தேதி வந்து சனி வக்கரக பயிற்சி ஏற்பட்டது. இதனால் ஏதாவது நல்ல பலன்கள் எல்லாம் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்குமா, ஏதாவது வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி தவித்த நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, தொழில் எப்படி அமையும், வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, நிதி நிலைமை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். வாங்க, நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
குடும்பத்தினரின் குறிப்பாக குடும்பத்தில் உங்களுடைய மூத்த சகோதரரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. அதே மாதிரி மேச ராசிக்காரர்கள் குடும்பத்தில் பெரிதாக இந்த மாதத்தில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கமும் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக இந்த டைம் இருக்கும். இந்த மாதத்தில் நல்ல ஒரு இணக்கமான மாதமாக தான் அமைந்திருக்கு. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும் அல்ல அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்காக குடும்பத்தோடு எங்கேயாவது பயணம் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அமையும். குழந்தைகள் மீதான உங்களுடைய பாசம் அதிகரிக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுநாள் வரையிலும் இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் வரப்போகிறீங்க. அதுவும் மேச ராசிக்காரர்கள் நிதி நிலைமை நல்ல சிறப்பாகவே இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி பெறத்துக்கான அறிகுறி எல்லாமே இருக்குது. இந்த டைமில் இந்த அடுத்த 30 நாட்களுமே உங்களுடைய வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அல்லது உங்களுடைய தொழிலையே சரி, ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல செய்தி ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது போன்ற பல வாய்ப்புகள் உங்களுக்கு அடிக்கடி வரும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க. ஏன்னா மேசராசிக்காரங்க கடுமையான உழைப்பாளிகள் இல்லையா, அதனால இந்த டைமு அபார வெற்றி கிடைக்க போகுது. இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நம்மளுடைய மேசராசிக்காரங்க வரப்போறீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய போட்டி போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க கூட உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. எந்த வாய்ப்பையும் நீங்கள் தவற விடாதீங்க. மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்களுமே தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு வேலை வேணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப நாளாக முயற்சி செய்துட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த டைமில் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்காக கொஞ்சம் சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கண்டிப்பாக இந்த சவால்களை எல்லாம் நீங்கள் முறியடித்து வெற்றி காண்பதற்கான யோகம்லாம் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்குது. வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க. அப்படி பயணங்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்க போது. வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. அதே மாதிரி வயிறு சம்பந்தமான பாதிப்புகளும் ஒரு சில பேர்த்துக்கு வரலாம், கவனமாக இருங்க. வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், அஜீரணம் போன்ற தொந்தரவுகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் தொடங்குங்க, நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே ஒரு சில பேரெல்லாம் வந்து தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்களாம் நிச்சயமாக விரிவுபடுத்துங்க. உங்களுக்கு கிரகநிலை சாதகமாக இருக்குது, அதனால் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செலவு அதிகமாகுமே அப்படின்லாம் கவலைப்பட வேணாம். இந்த டைமு கொஞ்சம் விரை செலவும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். ஏன்னா விரைய செலவுங்கிறத நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. குறிப்பாக வீட்டுக்காக அல்லது வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் மருத்துவ செலவும் இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்ற டைமோட இந்த டைம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. இந்த டைமு உங்களுடைய சேமிப்பு வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. பணம் சம்மந்தமான முடிவுகள்லாம் எடுக்க வேண்டாம். இந்த டைமு சில பேர்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது சேமிக்கிறதுக்கான யோகம்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே இந்த டைமில் திருமணத்தில் ஒரு சில தடையெல்லாம் ஏற்படும். அவசரப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழில் சார்ந்த புதிய முடிவுகள்லாம் எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிரகாரம் முடிவுகளை எடுக்கிறது நல்லது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கிட்ட நல்ல ஒரு ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் முடிவுகளை எடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தா 3, அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தா இளஞ்சிவப்பு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறது சிறப்பான பலன்கள் அனைத்துமே இருக்கும். உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் இதை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.